அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒரு நண்பர் வந்து கமெண்ட்டில் வந்து ஒரு கேள்வி கேட்டுகிட்டே இருக்கார். என்னென்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நீங்கள் பயன்படுத்த சொல்கிறீங்க, நாங்களும் பயன்படுத்துகிறோம். அந்த முப்பது நாட்களுக்குள்ளே பதில் தராமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டு மாதம் கழித்து கூட பொய்யான தேதி போட்டு மனுவை அனுப்பி வச்சுறாங்க. இந்த மாதிரி பொய்யான தேதி போடும்போது அந்த மனுவை நாங்கள் மேற்கொண்டு வந்து எப்படி ஃபாலோ பண்ணுறது? பொய்யான தேதி போட்ட பொது தகவல் அலுவலர் மீது நம்ம என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உண்மையிலே ரொம்ப இது எல்லாருக்கும் பிரயோஜனமான ஒரு தகவல் தான். ஆர்டிஐ சட்டத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒரு பிரிவுகள் இருக்குது. ஒரு பிஐஓ தப்பு செய்கிறாரு அப்படின்னா அந்த பிஐஓ தண்டிப்பதற்கான அதிகாரம் ஆணையத்திற்கு மட்டும்தான் உண்டு. இந்த தகவல் வழங்கும் இந்த உரிமையில் போட்டப்பட்டிருக்கிற சட்டத்தில் அவரை பனிஷ் பண்ணுறதுக்கு, அவருக்கு தண்டனை கொடுப்பதற்கு, அவருக்கு மெமோ கொடுப்பதற்கு, அவருக்கு ஃபைன் அடிப்பதற்கு, இது எல்லாத்திற்கும் ஆணையத்திற்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. ஆனால் அவர் ஒரு அரசு பணியாளராக தன்னுடைய கடமையை மீறுறாரு அப்படிங்கிற போது நிச்சயமாக நம்ம அவர் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லவும் நம்மளால் கோர முடியும். அதற்கும் வந்து வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாடு அரசு குடிமை பணி விதி மற்றும் மேல்முறையீட்டு விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளியிடப்பட்டது. இதில் ஒரு அலுவலர் வந்து தன் கடமையே தவறி மீறி நடக்கிறார் அப்படின்னா அவருக்கு சில தண்டனைகளை வழங்க முடியும். பிரிவு எட்டின் கீழே சில தண்டனைகளை வழங்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே ஒரு உயர் அலுவலர்கள் அலுவலர்கள் அதாவது தனக்கு கீழே இருக்க அலுவலர்கள் தனக்கு ஒபே பண்ணலைன்னா இந்த குடிமை பணி விதியை வந்து பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிகமாக கேள்விப்பட்டது இந்த குடிமைப்பணி விதி பதினேழு பியை வந்து ரொம்ப பயன்படுத்துவாங்க, மெமோ கொடுப்பாங்க. ஒரு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்ச ஒரு அலுவலர் வந்து நமக்கு ஃபோன் பண்ணி, அட ஆஃபீஸுக்கு லேட்டாக போயிட்டேங்கிறதுக்காண்டி எனக்கு மெமோ கொடுத்துட்டாங்க பிரதர் அப்படின்னு சொல்லி சொன்னார். என்ன மெமோ அப்படின்னு பார்க்கும்போது அந்த பதினேழு பியின் கீழே தான் அவருக்கு வந்து அந்த மெமோ வழங்கப்பட்டிருந்தது. இப்போ ஒரு அரசு அலுவலர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கும் சட்டம் நமக்கு வழிவகை செய்கிறது. ஸோ அதை நம்ம நிச்சயமாக நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ முப்பது நாட்களுக்குள்ள தகவலை கொடுத்து ஆக வேண்டும் என்பதாக தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஏழு ஒன்று ரொம்ப தெளிவாக சொல்லுது. அந்த ஏழு ஒன்றை மீறுகிற பட்சத்தில் அதுக்கு மேலே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மேல்முறையீட்டிற்கான வழியை அந்த சட்டம் நமக்கு உருவாக்கி கொடுக்கிறது. பொது தகவல் அலுவலர் முப்பது நாளை அவர் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் மேல்முறையீட்டு அலுவலரிடம் நம்ம அந்த மனுவை சமர்ப்பித்து அப்பீல் போய் அந்த தகவலை பெற்றுக் கொடுங்க என்று சொல்லி வலியுறுத்தி அந்த தகவலை வாங்கிக்க முடியும். இது வந்து விதிமுறை. ஆனால் ஒரு பொய்யான தகவல் அல்லது பொய்யான தேதி இப்படி போடும்போது அவரை தண்டிப்பதற்காகவே தகவல் ஆணையத்தில் பிரிவு பதினெட்டு ஒன்றின் கீழே புகார் மனு தாக்கல் செய்யலாம். புகார் மனு தாக்கல் செய்யலாம். இது வந்து நீங்கள் அந்த தகவல் ஆணையத்துடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் போனீங்கன்னா ஃபார்மெட்டுன்னு இருக்கும். அந்த ஃபார்மெட்டில் உள்ளே போனீங்கன்னா இந்த எயிட்டீன் ஒன்று சம்மந்தமாக தமிழ்லையும் இருக்கும், ஆங்கிலத்துலையும் இருக்கும் அந்த படிவம். உங்களுக்கு வேணாலும் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் அந்த படிவத்தை கூட தரேன். இதை வந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து அதில் கேட்கப்பட்ட கேள்விகளை மட்டும் நீங்கள் பூர்த்தி பண்ணி நீங்கள் ஆணையத்துக்கு சொல்லலாம். அதை தாண்டி பொய்யான தேதியை வந்து அவர் கொடுத்துருக்காரு அப்படின்னா அது எப்படி வந்து நம்ம நிரூபித்து ஆணையத்திற்கு டாக்குமெண்ட் ஃபைல் பண்ணுறது? ஒரு அலுவலர் தப்பு பண்ணிட்டாருன்னா அவர் என்ன தப்பு பண்ணாருன்னு நிரூபிக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கு இல்லையா? அது என்ன தப்பு பண்ணார், அது எப்படி தப்பு பண்ணார், நம்ம ஆதாரத்தோடு நம்ம வந்து நிரூபிக்கணும். இந்த குடிமை பணி விதிகள்லையும் அதை தான் சொல்லப்பட்டிருக்கு. அவர் என்ன தப்பு பண்ணாருங்கிறத நீங்கள் ஆதாரத்தோடு சப்மிட் பண்ணால் அவர் மீது துறை நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லி அப்போ என்ன ஆதாரத்தை நம்ம சப்மிட் பண்ண முடியும்? இப்போ மே மாதம் ஒன்றாம் தேதி ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணுறோம் வைங்க. அந்த மே ஒன்றாம் தேதி நம்ம பதிவு பண்ணோம்னா முப்பது நாளை வந்து எடுத்துக்கிறாங்க. இப்போ முப்பது நாளில் பதில் தரலை அப்படின்னா மே ஜூனில் வந்து ஒரு பத்து தேதிக்கு அப்புறம் பதில் தர்றாங்க. ஆனால் தேதி என்ன பண்ணுறாங்கன்னா மே இருபத்தி ஒன்பதே பதில் தந்ததாக அந்த பொய்யான தேதியை அதில் எழுதி என்ன செய்கிறாங்கன்னா நமக்கு அனுப்பி விட்டுட்டார்கள். ஆனால் த தேதி தவறான தேதி போட்டிருக்கிறாங்க. ஆனால் நமக்கு கைக்கு கிடைச்சதோ இருபது நாள் கழிச்சோ முப்பது நாள் கழிச்சோ தாமதமாக கிடைக்குது. அப்படிங்கிற போது இதை எப்படி நம்ம வந்து இது பொய்யான தேதி என்று நம்ம நிரூபிக்க முடியும் அப்படின்னா, அலுவலகத்தில் ஒரு கோப்பு வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்குன்னு ஒரு கோப்பு பராமரிப்பாங்க. அந்த கோப்பில் எந்த தேதியில் வந்து நமக்கு தபால் அனுப்புகிறாங்களோ அந்த தேதியை அதில் எழுதணும். சரி, அந்த தேதியை கூட அவங்க தப்பாக எழுதிட்டாலும் கூட அந்த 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 பதிவேட்டை நம்ம ஆய்வு செய்கிறது ஒரு வாய்ப்பு. அதில் நம்ம ஆய்வு செய்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவலை எடுத்து இருபத்தி ஒன்பதாம் தேதி பொய்யான தேதியை போட்டு நமக்கு பத்தாம் தேதி அனுப்பிட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி பேப்பரில் அந்த நம்மளுடைய மனுவில் ப நமக்கு பதிலில் வந்து ப போட்டிருந்தாங்கன்னா அங்கே ரிஜிஸ்டர் ஆகிருக்க தேதியையும் மனுவில் பதியப்பட்ட தேதியும் நம்ம ஆதாரமாக எடுத்து நம்ம ஒரு ஆதாரத்தை கிரியேட் பண்ணணும். இன்னொரு ஆதாரம் என்னென்னா, நீங்கள் ஒரு மனு அனுப்பும்போது பதிவு தபாலில் கண்டிப்பாக அனுப்பியே ஆக வேண்டும். அப்படி பதிவு தபால் அனுப்பும்போது அந்த பதிவு தபால் அனுப்புனதுக்கான ரிசிப்ட் உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த ரிசிப்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் கரெக்டாக வந்து அந்த இந்தியன் போஸ்டல் வெப்சைட்டில் போனீங்கன்னா அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை போட்டிங்கன்னா எப்போ எந்த தேதியில் அவங்களுக்கு அங்கே டெலிவரி செய்யப்பட்டதுங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். அப்போ அதுலேருந்து முப்பது நாளை நீங்கள் கரெக்டாக கணக்கில் எடுத்துகிட்டு இந்த தேதியில் இவர் வாங்கியிருக்காருங்கிறதுக்கு இந்த வெப்சைட்டில் எடுக்கப்பட்ட இந்த ரிசிப்டே சாட்சிங்கிற ஒரு ரெண்டாவது ஆதாரத்தை நீங்கள் கிரியேட் பண்ண வேண்டியது. நம்ம என்னைக்கு அனுப்பணும், அனுப்புனது அவங்களுக்கு எப்போ ரிசீவ் ஆச்சுங்கிறத ஒரு ரெண்டாவது ஆதாரத்தை நம்ம கிரியேட் பண்ணணும். இப்போ நம்ம அவங்க நமக்கு அனுப்பியிருக்காங்கல்ல பதில், அந்த பதிலில் கண்டிப்பாக வந்து அவங்க ரிஜிஸ்டர் போஸ்ட்லாம் அனுப்பணும். ரிஜிஸ்டர் போஸ்ட்லாம் அனுப்பியிருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக பின்னாடி அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. நீங்கள் அந்த ஸ்டிக்கரை மறுபடியும் இதே போல் ட்ராக் பண்ணிங்கன்னா அவங்க என்னைக்கு அங்கே நம்மளுக்கு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பியிருந்தாங்கங்கிற தகவலும் நம்மளுக்கு கிடைச்சிடும். ஆக இந்த ஆவணங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு பொது தகவல் அலுவலர் வேண்டுமென்றே பொய்யான தேதியை போட்டு திசை திருப்பும் நோக்கில் தன்னுடைய கடமையை தவறாக பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம ஊர்ஜிதமாக ஆவணமாக நம்ம எடுத்துக்கொண்டு வைக்க முடியும். சரி, இதை எடுத்துக்கொண்டதை தகவல் ஆணையத்திற்கு பதினெட்டு ஒன்றின் கீழே பொது தகவல் அலுவலர் மீது புகார் போயிடும், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது, அது ஒரு ஆப்ஷன். ஆனால் தன்னுடைய கொடுக்கப்பட்ட பணியை அவர் தவறாக பயன்படுத்தியிருக்காரே, அப்போ இவர் என்ன செய்யறது அப்படின்னா அவருக்கு மேல் அதிகாரி யாரு? இப்போ ஒரு தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் வந்து ஒரு பொய்யான த தேதியை போட்டு நமக்கு தந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு பனிஷ் பண்ணுறதுக்கோ அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய யார் அதிகாரம் படைத்தவர்கள் அப்படின்னு பார்க்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா வருவாய் கோட்டாட்சியருக்கு என்ன செய்யலாம்னா இந்த தமிழ்நாடு குடிமை பணி விதி இருக்கு இல்லையா, இந்த விதியை வந்து மேற்கோள் காட்டி இந்த மாதிரிங்க இந்த சட்டத்தில் முப்பது நாட்களுக்குள்ள பதில் தர சொல்லியிருக்கு. ஆனால் இவர் பொய்யான தேதியை போட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா அனுப்பியிருக்காரு. ஆகவே இவருடைய கடமையை இவர் என்ன செஞ்சிருக்காருன்னா மீறி இருக்காரு. ஆகவே நீங்கள் இவர் மீது என்ன செய்யுங்க, துறை ரீதியான நடவடிக்கை நீங்கள் எடுங்க. அரசாங்கத்திற்கு இவர் நீதியாக நேர்மையாக வேலை செய்ய மாற்றாரு அப்படிங்கிறத நம்ம ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். ஆனால் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் நடக்கக்கூடிய தவறுகளுக்கு பிரச்சனைகளுக்கு சரி செய்வதற்கு அந்த சட்டத்தை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஆனால் ஒரு அரசு அலுவலர் தன் கடமை என்பது இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை முப்பது நாளில் பதில் தர வேண்டும் என்பது அவருடைய கடமை தான். அப்போ இந்த கடமையை அவர் மீறுறாரு அப்படிங்கிற போது இவர் தன்னுடைய கடமையை மீறி இருக்காரு, அல்லது பொய்யான தகவலை தந்திருக்காரு, அல்லது பொய்யான தேதியை தந்திருக்காரு, இவர்கிட்ட நேர்மை இல்லை, ஆகவே வந்து இவரை நீங்கள் பனிஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவருக்கு மேல் இருக்கக்கூடிய அலுவலருக்கு என்ன செய்யணும்னா அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி தமிழ்நாடு குடிமைப்பணி விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பிரிவு பதினேழு பியை பயன்படுத்துங்கன்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்னா அவருக்கு ரெஃபர் பண்ணணும். இந்த பதினேழு பியை பயன்படுத்தினா இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா மூன்று வருஷத்துக்கு அவருக்கு சம்பளம் வந்து கட் பண்ணலாம். அதே மாதிரி அவருடைய பதவி உயர்வை ஸ்டாப் பண்ணி வைக்கலாம். ஸோ அவருக்கு வந்து எந்த விதமான போ சம்பளத்தில் கிடைக்கக்கூடிய அந்த படிகள் எல்லாமே ஸ்டாப் பண்ணி வைக்கலாம். இப்படி அந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு விதிகள் இருக்குது. இதில் எதை அவருக்கு நம்ம கொடுக்க வச்சாலும் ஒரு வெற்றி தானே. ஸோ ஒரு அலுவலருக்கு நம்ம இந்த முயற்சியை எடுத்து நம்ம பண்ண வச்சுட்டோம்னாவே மற்ற அலுவலர்கள் அதுக்கு பயப்படுவாங்க. அதனால எல்லாருமே இதை ஒரு ஆயுதமாக எடுத்து அரசு அலுவலர்களை பழிவாங்கணுங்கிற நோக்கத்துக்கு நீங்கள் போயிடக்கூடாது. ஆக்சுவலி நேர்மைக்காக மட்டும் நான் இப்போ சொல்கிறேன். உண்மையிலே ஒரு அரசு அலுவலர் உங்களுக்கு எதிராக இப்படி பொய்யான தேதி போட்டு தன் கடமையை தரி சரிவர செய்யாமல் இருக்கிறார் என்றால் அவருக்கு எதிராக நீங்கள் இதை பிரகடனப்படுத்தலாம். இல்லை என்றால் நிச்சயமாக உங்களுக்கு தனி மனித வெறுப்பு இருக்குது, தனி மனித பிரச்சனை இருக்குது, இதற்காக நீங்கள் பயன்படுத்தணும். உண்மையிலே உங்கள் மனசாட்சியின் அடிப்படையில் நீங்கள் யார் என்பதை நீங்களே நிர்ணயம் பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். ரீசெண்டாக ஒரு அலுவலரை நாங்கள் சந்திக்கும் போது என்னுடைய வழக்கு ஒன்று தகவல் ஆணையத்தில் வந்திருந்தது. அந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு அந்த அலுவலரை அங்கே வர சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி நான் அன்றைக்கி தகவல் ஆணையத்துக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்தப்போ அவங்க என்ன கூப்பிட்டு சொல்லியிருக்காங்கன்னா, அப்பா அவங்க பெரிய விலங்கு பிடிச்சவங்க, இவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்து முடிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அறிவுறுத்தினாங்க. இல்லை என்றால் உனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கூட நாங்கள் பெனால்ட்டி போடக்கூடிய அளவுக்கு வந்துடும், உன் சம்பளத்தில் இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணுற அளவு கூட வந்துடும். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் உனக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் இருக்குது, அதுக்குள்ளே வந்து நீ சரியாக பார்த்து நடந்துக்கன்னு ஏதோ வார்ன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி அவரே வந்து நம்மள்கிட்ட சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். தயவுசெய்து நீங்கள் இந்த மாதிரி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நீங்கள் போயிட வேண்டாம், எங்களை காப்பாற்றுங்க, நீங்கள் என்ன தகவல் கேட்டாலும் உங்களுக்கு நாங்கள் தந்துடுறோம்னு சொல்லி நம்மளை வர வச்சு நம்மளை பேசினாங்க. ஆக்சுவலி வந்து நீங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு போகாத வரைக்கும் எந்த அலுவலரும் உங்களை மதிப்பது கிடையாது. நீங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு போகும்போது தான் உங்களுக்கான ரெஸ்பெக்ட் கிடைக்கும். இப்போ நிறைய பேர் அதெல்லாம் நாங்கள் போயிட்டு தாங்க இருக்கிறாங்க, அதெல்லாம் அரசாங்க நடவடிக்கை எடுக்கிறதுல எந்த இதுவுமே கண்டுக்கிறதே இல்லை, இருக்க தான் செய்யும். ஐயா, நீங்கள் தொடர்ந்து ஒரு முயற்சியை எடுக்கும்போது இந்த மாதிரி சட்ட ரீதியான சில போராட்டங்களை நீங்கள் முன்னெடுக்கும் போது தான் உங்களுடைய செயல்களுக்கு வெற்றி கிடைக்கும், இல்லைன்னா வாய்ப்புகளை கிடைக்காது. ஆகவே பொய்யான தேதி போட்டு தந்த அலுவலர்களை தன் கடமையை மீறி நடக்கிறாங்க அப்படிங்கிற பொசிஷனில் அவங்களுக்கு ரெண்டு விதமாக நம்ம வந்து சொல்ல முடியும். ஒன்று, தகவல் ஆணையத்து எயிட்டீன் ஒன்றின் கீழே அவர் மேலே புகார் கொடுக்கலாம். இன்னொன்று, அவர் தன் கடமையை மீறிவிட்டார் என்று அவர் மேல அதிகாரிக்கு இவர் மீது வந்து தமிழ்நாடு குடிமை பணி விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பிரிவு பதினேழு பிஏ பயன்படுத்த சொல்லி நம்ம என்ன செய்யலாம்னா ரெஃபர் பண்ண முடியும். ஸோ அதனால உறவுகளாகிய நீங்கள் இந்த நீங்கள் லெட்டரை நீங்கள் மேலதிகாரிக்கு வச்சிங்கனாவே உண்மையிலே டர் ஆயிடுவாங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆதாரம் ரொம்ப முக்கியம். நான் இப்போ சொன்ன மாதிரி இந்தியன் போஸ்டல் வெப்சைட்டில் போட்டுட்டு போயிட்டு நீங்கள் பதிவஞ்சலில் நீங்கள் அனுப்பியிருந்தீங்கன்னா அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை எடுத்து நீங்கள் பார்த்து அதை ட்ராக் பண்ணி இந்த தேதியில் அவங்க வாங்கியிருக்காங்கிறத ஊர்ஜிதப்படுத்துங்க. ரெண்டாவது, வாய்ப்பு இருந்தால் தகவல் பெறும் உரிமை சட்டத்துக்குன்னு ஒரு பதிவேடை இங்கே பராமரிக்கிறாங்களே, அந்த பதிவேடை நேரடியாக போய் நீங்கள் ஆய்வு செய்து உங்களுக்கு எப்போ அவங்க வந்து பதில் கொடுத்துருக்காங்க, எந்த தேதியில் ரிஜிஸ்டர் தபால் அனுப்பியிருக்காங்க, தேதி அவங்க எழுதியிருக்காங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு கடிதத்தில் கொடுத்த தேதியை ரெண்டையும் மேட்ச் பண்ணி உண்மை என்பது எது என்பதை கரெக்டான ஆவணத்தை பின்பண்ணுங்க. அப்படி இல்லை என்றால் அவர்கள் அனுப்பின அந்த கடிதத்துக்கு பின்னாடி அனுப்பி ஒட்ட போயிட்டு இருக்கிற அந்த ரிசிப்டை நீங்கள் எடுத்து மறுபடியும் இந்தியன் போஸ்டல் வெப்சைட்டை ட்ராக் பண்ணி அதிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல் எடுத்து இந்த மாதிரி பத்தாம் தேதி தான் அனுப்பியிருக்காங்க, ஆனால் அவங்க இருபத்தி ஒன்பதாம் தேதி தேதி போட்டிருக்காங்க, இது வந்து த தன் கடமையை மீறி செய்யக்கூடிய ஒரு செயலாக இருக்குது, இவர் மீது துறை நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி நம்ம பரிந்துரை செய்யும் போது நிச்சயமாக அங்கு ஒரு மாற்றங்கள் இருக்கும். நான் இது வந்து தகவல் பெறும் உரிமை சட்டத்திற்கு மட்டுமல்ல, நீங்கள் கொடுக்கக்கூடிய அத்தனை மனுவுக்கும் பொய்யான தகவல்கள் கொடுத்தாங்க, இல்லை இந்த மாதிரி ஒரு அரசு அலுவலர் தன் கடமையை மீறி நடக்கிறாரு, ஒருதலை பட்சமாக செயல்படுறாரு, ஒரு மக்களுக்கு ஒரு மாதிரியாகவும் இன்னொரு மக்களுக்கு இன்னொரு மாதிரியாகவும் வேண்டுமென்றே செயல்படுற நீங்கள் ஆதாரங்கள்லாம் வச்சுருப்பீங்கன்னா அந்த ஆதாரத்தில் எடுத்துகிட்டு நீங்கள் தமிழ்நாடு குடிமை பணி விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பதினேழு பியை வந்து பயன்படுத்த சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி நீங்கள் வலியுறுத்தலாம். மேல் அவருக்கு மேலே இருக்கக்கூடிய அலுவலர் நினைச்சா அவர் மீது துறை நடவடிக்கை எடுப்பதற்கு உரிமை உண்டு. அவர் நீங்கள் நீங்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கும்போது அந்த குற்றச்சாட்டு தொடர்பான மேல் அதிகாரி அவரை வந்து அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லுவார். என்ன அந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்திருக்கு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அறிக்கை தாக்கல் பண்ண சொல்கிறார். அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அந்த அறிக்கை தாக்கல் பண்ண வச்சுட்டாலே நம்ம பெரிய ஒரு ஒரு வெற்றியான நம்மளுக்கு அர்த்தம் தான். ஒரு அரசு அலுவலர் நம்மளுக்கு திரும்ப பதில் சொல்ல வைக்கிறோம்னு வச்சுங்களேன், அதுவே பெரிய விஷயம் தான். ஸோ இந்த நகர்வு நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வெற்றி அடையும். ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தமிழ்நாடு குடிமை பணி விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தொடர்பான சில தகவல்களை நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திங்க. தகவல் ஆணையத்துக்கு புகார் அனுப்புவதற்கு படிவம் பதினெட்டு வந்து இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த படிவத்தை வந்து தேவைன்னா நீங்கள் பதிவிறக்கம் செய்து சரியான ஆவணங்கள் அதில் கேட்டிருக்க எல்லாம் பின் பண்ணி ஒரு துண்டு சீட்டு கூட நீங்கள் எழுதி கூட வைக்கலாம். இவர் இந்த பொய்யான தேதியெல்லாம் போட்டு தந்திருக்காருங்க, இவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி நீங்கள் துண்டு சீட்டு கூட போட்டு வைக்கலாம். அதில் பிரிவு இருபது ஒன்று இருபது ரெண்டின் படி நடவடிக்கை எடுக்க சொல்லி நீங்கள் கூட என்ன செய்யலாம்னா கேட்கலாம். ஸோ இந்த ரெண்டு விதத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவல்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.